1947ல ஒரு கடல் கப்பல்ல இருந்து ஒரு SOS message வருது. அந்த மெசேஜ்ல இருந்த ஒரு பயங்கரமான வார்த்தை ஐ டை. அந்த கப்பல்ல இருந்த எல்லாரும் செத்து போயிருந்தாங்க. ஒருத்தர் உடம்புல கூட ஒரு சின்ன காயம் கூட இல்லை. ஆனா செத்து போன எல்லார் முகத்திலையும் அவ்வளோ பயம் இருந்துச்சு. அந்த கப்பலுக்கு என்ன ஆச்சு? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த மிஸ்ட்ரிக்கு எந்த ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷனும் இல்லை. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? ஏதாவது சூழ்ச்சியா இல்ல ஏதாவது Paranormal எஃபெக்டா? இதை பத்தி 4 முக்கியமான விஷயம் இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது உலக ஃபேமஸான ஒரு ghost ship SS Ourang Medan பத்தி தான். நான் தான் உங்க Sasi. Welcome to Mystic Sasi. SS Ourang மெடானுங்கிறது ஒரு டச்சு மலாய் பேரு. அதுக்கு அர்த்தம் மெடான்ல இருந்த ஆள். 1947ல இந்தோனேஷியன் கடல்ல மலாக்கா நீர்நிலையில இந்த கப்பல் சாதாரணமா மிதந்துட்டு இருந்துச்சு. இது ஒரு கார்கோ ஷிப் தான். ஆனா இதுல என்ன லோட் பண்ணியிருந்தாங்க, இந்த கப்பல் எங்க போயிட்டு இருந்துச்சுன்னு யாருக்கும் தெரியல. இந்த கப்பல் எந்த நாட்டை சேர்ந்ததுன்னு எந்த ஒரு ஒழுங்கான ரெக்கார்டும் இல்லை. சில பேரு இதை நெதர்லாந்து கப்பல்னு சொல்றாங்க. இந்த மிஸ்ட்ரியே இங்க தான் ஸ்டார்ட் ஆகுது. பேசிக் டீட்டெயில் கூட இல்லை. ஜூன் மாதம் 1947ல இந்தோனேஷியன் கடல்ல மலாக்கா நீர்நிலையத்துக்கிட்ட மிதந்துட்டு இருந்த எல்லா கப்பலுக்கும் ஒரு SOS radio signal வருது. அதுல என்ன கேட்டாங்கன்னா, all officers including the captain are dead, probably the whole crew dead, I die அப்படின்னு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் ஒருத்தர் அனுப்புனதுன்னு தெரியுது, ஆனா யார் அனுப்புனதுன்னு தெரியல. அந்த SOS மெசேஜ்ல இருந்த கடைசி வார்த்தை தான் ஐ டை. அதுக்கப்புறம் full silence, no follow, no response. அந்த மெசேஜை கேட்ட உடனே சில்வர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் கப்பல் SS ourang medan கப்பலை தேட ஆரம்பிக்குது. ஒரு சில மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த கப்பலை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த கப்பல் ரொம்ப காமா மிதந்துட்டு இருக்கு. ஆனா அதுல இருந்த ஒருத்தர் கூட உயிரோட இல்லை. Everything was silent. Rescue team அந்த கப்பலுக்குள்ள போனதும் பார்த்தது பியூர் ஹாரர். அங்க இருந்த எல்லாரும் ஃபேஸ்லையும் ஒரே எக்ஸ்பிரஷன், அவ்வளவு பயத்தோட கண்ணு பெருசா கையெல்லாம் உறைஞ்சி போய் கிடந்தாங்க. அதுல இருந்த ஒரு நாய் கூட அப்படிதான் இறந்து போயிருந்துச்சு, எதையோ பார்த்து பயந்த மாதிரி. ஆனா அதுல இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் என்னன்னா, யாருக்கும் எந்த ஒரு சின்ன காயம் கூட இல்லை. No blood, no injury. Engine room ஹாட்டா தான் இருந்துச்சு. ஆனா நெருப்போ புகையோ எதுவுமே இல்லை. கப்பல் எங்கேயாவது இடிச்சிருக்குமான்னு பார்த்தா அப்படியும் எதுவும் இல்லை. சில்வர் ஸ்டார் கப்பல்ல இருந்த ரெஸ்கியூ டீம் SS ourang medan கப்பலை டவ் பண்ணி நிலப்பகுதிக்கு கொண்டு வர ட்ரை பண்ணாங்க.
ஆனா அந்த கப்பல் திடீர்னு ஸ்மோக் ஆகி ஃபயர் ஆயிடுச்சு. எல்லாரும் எவோகேஷன் பண்ணும்போது அந்த ghost ship வெடிச்சு செதறிடுச்சு. பெரிய பிளாஸ்ட் ஆனதுனால அந்த கப்பல் கம்ப்ளீட்டா கடல்ல மூழ்கிடுச்சு. இப்போ வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ நாம பார்க்கலாம் என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா கெமிக்கல் கேஸ் லீக் ஹைப்போதிசிஸ். அதாவது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நைட்ரோமீத்தேன் மாதிரி ஏதாவது டேஞ்சரஸ் கெமிக்கல் கொண்டு போய் இருந்திருக்கலாம், அது காத்தோட கலந்து அசிட்டிக் ரியாக்ஷன் ஆகி அங்க இருக்கிற எல்லாரும் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கொஷின் என்னன்னா அந்த மாதிரி டேஞ்சரஸ் கேஸ் ஏதாவது லீக் ஆகி இருந்தா ஏன் யாரும் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணல, ஏன் எல்லாரும் காமா இருந்தாங்க? Second point, carbon monoxide poisoning. Engine ரூம்ல இருந்த கார்பன் மோனாக்சைடு கேஸ் லீக்னால கூட இது நடந்திருக்கும். அதாவது அந்த கேஸ் லீக் ஆனதுனால அங்க இருந்த யாராலையும் மேல வர முடியாம ஸ்லோவா அன்கான்சியஸ் ஆகி ஃப்ரோசன் ஆர் ஷாக் எக்ஸ்பிரஷன்ல இறந்துருப்பாங்கன்னு சொல்றாங்க. இப்போ கொஷின் என்னன்னா அந்த கேஸ் எப்படி ஷிப் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும்? Third point, paranormal activity. அங்க செத்து போயிருந்த எல்லாரும் ஃபேஸ்லையும் மரண பயம், அவங்களோட உடம்புல ஒரு சின்ன காயம் கூட இல்லை. ஒருவேளை இது Paranormal தாக்கமா, இல்ல சில பேர் சொல்ற மாதிரி இது சபிக்கப்பட்ட கப்பலா, இல்ல இது சூப்பர் நேச்சுரல் இன்சிடென்ட்டா, இல்லைன்னா இது கோஸ்ட் எனர்ஜி மாதிரியான காரணமா, இது நம்பிக்கையா இல்ல உண்மையா? இது எல்லாமே சீக்ரெட் டெஸ்ட்னு சொல்ற தியரி மாதிரியும் இருக்கு. ஒருவேளை கவர்மெண்ட் ஏதாவது கெமிக்கல் வெப்பன் டெஸ்ட் கூட பண்ணிருக்கலாம். இது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கப்பலை எக்ஸ்ப்ளோட் பண்ணி வெடிக்க வச்சிருக்கலாம். SS ourang medan கப்பல் கடல்ல எங்க இருக்குன்னு இப்ப வரைக்கும் யாராலையும் லொக்கேட் பண்ண முடியல. அந்த கப்பலை பத்தி எந்த ஒரு ஷிப்பிங் டாக்குமெண்ட்ஸும் இல்லை, அஃபீஷியலா எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை. நாம எல்லாரும் நம்புறது கொஞ்சம் ரூமர்ஸ், விட்னஸ் ரிப்போர்ட்ஸையும் வச்சுதான். ஆனா இது உண்மையா நடந்ததா இல்ல கிரியேட் பண்ணப்பட்ட ஸ்டோரியா? இப்போ வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு. SS ourang medan story எதுவா இருந்தாலும் சரி, இது ஒரு சுவாரஸ்யமான கடல் மிஸ்ட்ரி தான். இதுல இருக்க மர்மம் தான் இதை இன்னும் பிரமிப்பாக்குது. உயிரோட இல்லாதவங்க, பயம் நிறைஞ்ச முகம், ஃப்ரோசனான உடம்பு, வெடிச்சு மறைஞ்ச கப்பல், இதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. இது விஞ்ஞான விபரீதமா, இல்ல Paranormal திங்கா, இல்ல கவர்மெண்ட் ஹிடன் சீக்ரெட்டா? இந்த கேஸ் இன்னும் அன்சால்வ்டு தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி த்ரில் அண்ட் மிஸ்டீரியஸ் டாபிக் வேணுமா? அப்போ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.